அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் பகுப்பாய்வு சேவை System.GURU.Markets. நிறுவனத்திற்கான சுருக்கமான தரவுகளுடன் தொடங்குகிறோம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் நீங்கள் கவனமாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Equinox Gold Corp, ticker E Q X. மதிப்பாய்வு ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets அமைப்பு Equinox Gold Corp துணைப்பிரிவை சேர்ந்தது. மெட்டல் டிராக் அறுபத்தேழு நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை தேடுங்கள். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பத்து இல் ஆறு புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு இரண்டு புள்ளி ஒன்று புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்தத்தில் பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். நிறுவனத்திற்கு ஆறு புள்ளி ஐந்து மதிப்பெண்களுக்கு எதிராக Equinox Gold Corp. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல் Equinox Gold Corp மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை பார்ப்போம். Equinox Gold Corp இருபத்திரண்டு புள்ளி மூன்று சதவீத மாற்றத்தை காட்டியது. ஐம்பத்தைந்து புள்ளி ஏழு சதவீதம் துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. இது திட்டவட்டமாக எதையும் கூறவில்லை, ஆனால் இந்த உண்மையை மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Equinox Gold Corp மூன்று புள்ளி ஒன்று நான்கு பில்லியன் டாலர் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் முன்னூற்று அறுபத்தைந்து பில்லியன் டாலர் ஆகும். Equinox Gold Corp பூஜ்ஜியம் புள்ளி எட்டு ஆறு ஒன்று சதவீத பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் மூன்று புள்ளி மூன்று ஏழு பில்லியன் டாலர் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் நூற்று ஐம்பத்தெட்டு பில்லியன் டாலர் ஆகும். Equinox Gold Corp இரண்டு புள்ளி ஒன்று மூன்று இரண்டு சதவீத பங்கை கொண்டுள்ளது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காணலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Equinox Gold Corp பரிவர்த்தனை மதிப்பின் மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு ஆறு ஒன்று சதவீதம், புத்தக மதிப்பு இரண்டு புள்ளி ஒன்று மூன்று இரண்டு சதவீதம்.
இது சந்தை மதிப்பின் பங்கை விட நூற்று நாற்பத்தெட்டு சதவீதம் அதிகம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் ஒன்று நாற்பத்தொன்று எட்டு பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் மூலதனத்தில் நாற்பத்திரண்டு புள்ளி ஒன்று சதவீதம். நிறுவனத்தின் கடன் கடமைகளின் அளவை அடிப்படையாகக் கொண்ட மதிப்பெண் நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் அதன் இலாப விகிதம் பதினொன்று புள்ளி ஆறு ஆகும். துணைப்பிரிவு சராசரி முப்பது புள்ளி ஒன்று உடன், இது துணைப்பிரிவு சராசரியை விட அறுபத்தொன்று சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பரிமாற்ற விலையை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் இருநூற்று எழுபது மில்லியன் டாலர். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களில் எதிர்கால வருவாய் நானூற்று இருபத்தி நான்கு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய தருணத்தை விட ஐம்பத்தேழு புள்ளி ஒன்று சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் கணிக்கப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் இரண்டு புள்ளி ஒன்று ஆகும். துணைப்பிரிவு சராசரி மூன்று புள்ளி ஏழு ஆகும். இது துணைப்பிரிவு சராசரியை விட நாற்பத்தி மூன்று சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலையை அதன் வருவாய் காட்டிக்கு மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் ஆயிரத்து ஐநூற்று இருபது மில்லியன் டாலர். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் இரண்டாயிரத்து முன்னூற்று எண்பது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போது இருப்பதை விட ஐம்பத்தேழு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. விளிம்பு பதினேழு புள்ளி எட்டு சதவீதம், துணைப்பிரிவுக்கான சராசரி பன்னிரண்டு புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஐந்து புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதனத்தின் ஒரு பங்கை விட குறைவாக உள்ளது. இந்த உண்மை நிறுவனத்தின் சந்தை விலையை காட்டுகிறது. Equinox Gold Corp.
நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் சந்தை மூலதனத்தின் அளவு பூஜ்ஜியம் ஆயிரம் டாலர்களுக்கு சமம். அதேசமயம் துணைப்பிரிவில் மூன்றாயிரத்து ஐநூற்று இருபத்தொன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நூறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் லாபம் பூஜ்ஜியம் ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி நூற்று பதினேழு புள்ளி இரண்டு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு மற்றும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கான சராசரி வித்தியாசம் நூறு சதவீதம் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு லாபத்தை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு ஊழியருக்கும் வருவாய் பூஜ்ஜியம் ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நூறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒவ்வொரு நிறுவன ஊழியருக்கும் வருவாயின் பங்கின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு ஆறு புள்ளி ஐந்து சதவீதத்திற்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கு சராசரியாக ஒன்று புள்ளி எட்டு சதவீதம். இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் மதிப்பீடு. காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு ஐம்பத்தி மூன்று சதவீத அளவை காட்டுகிறது. Equinox Gold Corp துணைப்பிரிவில் இந்த அளவு அறுபத்தாறு சதவீதம். தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவில் உள்ள பங்குகள் விலையை விட அதிகமாக உள்ளன. Equinox Gold Corp நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக ஆறு டாலர் எண்பத்தேழு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக ஏழு டாலர் எழுபத்தொன்பது சென்ட் ஆகும். தற்போதைய மதிப்பீட்டிற்கும் ஒருமித்த கணிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக பதிமூன்று சதவீதம் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது உங்களுக்கு கிடைக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் அதற்கான இணைப்பு. ஆர்டர் அட்டவணை இந்த பருவத்தில் தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையால் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளையும் கொண்டுள்ளது. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பகுப்பாய்வு அடிப்படையில் Equinox Gold Corp தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஆறு டாலர் எண்பத்தெட்டு சென்ட் விலையில் வாங்கும் வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் அதிக மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது.
நிறுவனம் மதிப்பீட்டு அளவுகோல்களை பயன்படுத்தி மதிப்பிடப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் ஏழு புள்ளி ஒன்பது ஒன்று ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஐந்து புள்ளி எட்டு ஐந்து ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பரிமாற்ற வர்த்தகம் முடிந்ததும் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் யுஎஸ்ஏஎஸ் விற்பனைக்கான சமநிலை வர்த்தகமாக இருக்கும். பேலன்ஸ் ஆர்டர் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் முக்கிய அல்லது சமநிலைப்படுத்தல். தற்போதைய விலையில் எதிர்வரிசை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.